Hi friends, welcome back our channel. இப்போ சதர்ன் ரயில்வேல ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரயிலில் வேகம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. எல்லா ஊர்களுக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது என்னென்ன ஊர் என்பதை, என்னென்ன ஊரில் எவ்வளோ ரயிலில் வேகம் போய் கொண்டு இருக்கிறது என்பதை இந்த காலையில் நம்ம பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 91 இடங்கள் இருக்குது. நம்ம சில இடம் மட்டும் நம்ம எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஃபுல்லாகவே நான் டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்ஷாட்டாக வச்சுருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சில ஊர்களுக்கு மட்டும் நம்ம பார்க்குறோம். அது என்னென்ன ஊர் என்பதை இப்போ பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாம்பரம் செங்கல்பட்டு பார்த்துருவோம். தாம்பரம் செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும் 110, செங்கல்பட்டுலேருந்து விழுப்புரம் 110, செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம் 110. இதெல்லாம் இந்த நிதியாண்டில் ரயிலில் வேகம் அதிகரிக்கப்பட்டது. அதாவது ஏப்ரல் மாதத்தில் 4/4/2024 பிறகு இந்த ரயிலின் வேகமானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு அரக்கோணம் இருக்கட்டும், அதே போல் ஜோலார்பேட்டை ஈரோடு, ஈரோடு ஜங்ஷன் இருகனூர் வந்து 110, இதெல்லாமே 110. நான் சொல்கிற எல்லாமே 110. அதே போல் கோயம்புத்தூர் நார்த்துலேருந்து மேட்டுப்பாளையம் 110, அதே போல் ஈரோடு கரூர் 110, கரூர் ஜங்ஷன் வந்து திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்டும் 110, விருதாச்சலம் ஜங்ஷன் வந்து சேலம் மார்க்கெட் வரைக்கும் 110, சேலம் மார்க்கெட் சேலம் ஜங்ஷன் வந்து 110, கரூர் ஜங்ஷன் வந்து கரூர் ஜங்ஷன் திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் 110, இதெல்லாமே 110. அடுத்து பார்த்தீங்கன்னா சேலம் ஜங்ஷன் வந்து ஓமலூர் வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப் டவுன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 75 கொடுத்துருக்காங்க, அப்பு வந்து 90 கொடுத்துருக்காங்க. அதே போல் ஓமலூர் மேட்டூர் டேம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 கொடுத்துருக்காங்க. சில இடத்துல 65 வந்திருக்கு, திருப்பியும் 75 75 கொடுத்துருக்காங்க. அதே போல் சேலம் ஜங்ஷன் வந்து கரூர் ஜங்ஷன் பொறுத்த வரைக்கும் 110, பொள்ளாச்சி போதனூர் ஜங்ஷன் வந்து 90 தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் சில இடத்துல 100 கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாலக்காடு வந்து ஷோரனூர் பொறுத்த வரைக்கும் 110, போதனூர் பாலக்காடும் 110, ஷோரனூர் காலிக்கட்டும் 110. இதெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க, இதெல்லாமே 110. அதே போல் உங்களுக்கு கேலிக்கட் கேம்னூர் வந்து 110, மங்களூர் சென்ட்ரல்லேருந்து மங்களூர் ஜங்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 65 தான் கொடுத்துருக்காங்க. அப்படியே நேராக கீழே பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா இதெல்லாம் லிஸ்ட்டு கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம ஊருக்கு வரும்போது விழுப்புரம் திருச்சிராப்பள்ளி பொறுத்த வரைக்கும் 110, பொன்மலை திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் பொறுத்த வரைக்கும் 80 தான் கொடுத்துருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஃபோர்ட்லேருந்து திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் வரைக்கும் 75. அடுத்தது விழுப்புரம் மயிலாடுதுறை ஜங்ஷன் பொறுத்த வரைக்கும் 110. இதெல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்து திருவாரூர் 110, மயிலாடுதுறை ஜங்ஷன் வந்து தஞ்சாவூர் 110, தஞ்சாவூர் ஜங்ஷன் வந்து பொன்மலை 110, விழுப்புரம் ஜங்ஷன் வந்து புதுச்சேரி 110, விழுப்புரம் ஜங்ஷன் வந்து காட்பாடி 110, தஞ்சாவூர் காரைக்கால் 110, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி 110, நீடாமங்கலம் மன்னார்குடியும் 110, திருத்துறைப்பூண்டி அகஸ்தியம்பள்ளி மட்டும்தான் 80, திருவாரூர் காரைக்குடி செக்ஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 110, திருச்சிராப்பள்ளி திண்டுக்கல் பொறுத்த வரைக்கும் 110, திண்டுக்கல் மதுரை 110, திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் மானாமதுரை 110, மானாமதுரையிலேருந்து விருதுநகர் பொறுத்த வரைக்கும் 80 தான். அது அடுத்த நிதியாண்டுலனா அது 110 ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பொள்ளாச்சி பொறுத்த வரைக்கும் 80 தான் கொடுத்துருக்காங்க. மதுரை ஜங்ஷன் வாஞ்சி மணியாச்சி பொறுத்த வரைக்கும் 110, வாஞ்சி மணியாச்சி மில்வட்டம் பொறுத்த வரைக்கும் 110, மில்வட்டம் துட்டுக்கோரியன் பொறுத்த வரைக்கும் 110, மீதி எல்லாமே 110. அடுத்தது பார்த்திங்கன்னா தென்காசி செங்கோட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் தான் கொடுத்துருக்காங்க தென்காசி செங்கோட்டையிலேருந்து. செங்கோட்டை ஆரியன்காவு பொறுத்த வரைக்கும் 60, அரியன்காவுலேருந்து புனலூர் பொறுத்த வரைக்கும் 30 தான். மதுரை ஜங்ஷன் வந்து மானாமதுரை 110, மானாமதுரை மண்டபம் 110, மண்டபம் ராமேஸ்வரம் 90, மதுரை போடிநாயக்கனூர் 100. ஸோ இது எல்லாமே அதாவது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி பிறகு இது ரயிலின் வேகமானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. காணொலியிலேயே முழு லிஸ்ட்டு கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இதை உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறதுக்காக காணொலி பண்ணியிருக்கேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.